நெஞ்சிலோர் ஆலயம் இரண்டாம் ஆண்டு கவிதாஞ்சலி. நெஞ்சிலே நிறைந்த முகம், நினைவிலும் கனவிலும் காணுமுகம், விழி வழி நீரோடு விளையாடுமுகம், காலமெல்லாம் நினைக்கும் அழகு முகம், ஆசை முகம், நெஞ்சிலே நிறைந்த முகம். பட்டாடை கட்டிய சிட்டுக் குருவியென பறந்தோடி ஆறு வயதினிலே நீ அம்மானை ஆடையில, அழகு மயிலே நீதான் அம்மான் மகளென அப்போது தெரியலியே. தாவணியில் பூத்த தேவதையாய் ஆவணியில் பூத்த செண்பகமாய் ஐயிரண்டு வயதினிலே நீ ஆடு புலி ஆடையில, அமுத நிலாவே நீதான் அத்தை மகளென அப்போது தெரியலையே. அல்லி விழியோடு முல்லை நகையோடு பாலாடை முகமாய் பணிப் பார்வையாய் ஈரேழு வயது மங்கையாய் மங்கள மாலை காண நின்ற பங்கஜ மலருக்கு மஞ்சள் நீராட்டி மகளிர் மங்கள வாழ்த்துரைக்க. கூவும் இளங்குயிலுக்கு பவள முல்லை மலருக்கு மாமன் தாய்மாமன். வானத்துத் தாரகை மலரெடுத்து வானவில்லை நூலாக்கி சந்தன மல்லி இடைசேர்த்து மங்கள மாலை கட்டி தங்கை மகள் தாமரைக்கு சங்கு கழுத்தில் மாலையிட. இவள் கோமள வல்லியென கூடின மகளிர் குலவையிட்டு மகிழ. அப்போதும் தெரியலையே என் வீட்டு வாசமுள்ள ரோஜா இதுதானென்று. இரு மனம் விரும்பி திருமணம் செய்த அன்று நீரோடு கலந்த நீர்போல நிழலோடு சேர்ந்த நிழல் போல இறுதி வரை துணையாய் இருப்பேன் என்றாயே. உன் அதரம் உதிர்த்த வார்த்தை அத்தனையும் பொய்யென்று அப்போது புரியலையே. நல்லதொரு வீணை வாங்கி நலமுடன் வாசித்தேனே வீணை நடுவில் நரம்பறுந்து போகுமென உன் கண்ணரம்பு காட்டியதே அப்போதும் தெரியலையே. மொட்டாக இருந்த போதும் பிஞ்சாய் ஆனபோதும் முதிர் கனியாய் கண்டபோதும் உன் நிலை எப்போதும் தெரியாத புரியாத என் நெஞ்சை. கத்தி கொண்டு குத்தினால் கடுங்காயம் ஆகாதென களம் அமைத்து போர்க்களம் அமைத்து. களப்பலியும் நீயாகி கொடுந்துயர் கணை கொண்டு உன் முகம் ஒளிந்த என் நெஞ்சை உடைத்தாயே பல துண்டாக உடைபட்ட நெஞ்ச சிறு துண்டும் உன் முகம் காண துடிக்குதடி. அன்னையை இழந்தேன் அன்புக் கோட்டையை இழந்தேன் தந்தையை இழந்தேன் ஞான சொரூபத்தை இழந்தேன். உடன் பிறப்பை இழந்தேன் உயிர் கவசங்களை இழந்தேன் கோபுர கலசமே உன்னை இழந்து பெற்ற நலன் அத்தனையும் மொத்தமாய் நான் இழந்தேனே. தூங்கும் உன் நினைவுகளை தாங்கும் என் நெஞ்சம் ஏங்கித் தவிக்குதே பாங்கி நீ வருவாயா இல்லை நெஞ்சிலோர் ஆலயமாய் நிற்பாயா. நெஞ்சிருக்கும் வரை திருமகளே உன் நினைவிருக்கும் என் வீட்டு குலமகளே. நெஞ்சிலே நிறைந்த முகம் நினைவிலும் கனவிலும் காணும் முகம் விழி வழி நீரோடு விளையாடு முகம் காலமெல்லாம் நினைக்கும் அழகு முகம் ஆசை முகம் நெஞ்சிலே நிறைந்த முகம். நன்றி வணக்கம்.